வந்து ஒன்றை ஒன்று விழுங்கிதான் இப்படி நாம் மனிதனாக உருவாக்கி வைத்திருக்கின்றது நமது உயிர். இப்போ சூரியன் ஒளியாவது போல நமது உயிரும் மனிதனாகும் போது நம் உடலுக்குள் சூரியன் ஆகின்றது உயிர். இப்போ பிரபஞ்சத்திற்கு கோள்கள் ஆவது போல நாம் அந்த கோள்களின் தசைகள் அனைத்துமே நம் உடலாக மாறுகின்றது. அதே சமயம் நம் உடலிலிருந்து எண்ணங்கள் வெளிப்படுவது எப்படி பிரபஞ்சத்திற்கு நட்சத்திரங்களோ விண்வெளியிலிருந்து தோன்றும் மற்ற நஞ்சினை தனக்கு சமமாக அடக்கி பிரபஞ்சத்துக்குள் அனுப்புகின்றது. இதை போலதான் மனிதனுக்குள் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் நட்சத்திரங்கள். இப்ப நமக்கு கோபமான நிலைகள் வந்துவிட்டால் அந்த கோபமான எண்ணத்தை கொண்டு மற்றதை தனக்குள் அணுக விடாதபடி தன்னை காத்துக் கொள்ளுகின்றது அந்த கோபமான குணம். அந்த குணத்தை இயக்கச் செய்யும் உணர்வின் சத்து நம் உடலுக்குள் அணுவாக படைந்து ஊழ் வினையாக பதிவாயிருக்கின்றது. இதை போல அந்த பதிவான எண்ணங்கள் வரும்போது அந்த கோபத்துக்குரிய நிலைகள் எதுவோ அதை தன் நியாயப்படுத்தி அதனுடைய இயக்கங்கள் இயக்கும். இதே போல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. அதனதன் குணத்திற்கொப்ப விண்வெளியிலிருந்து நஞ்சின் தன்மையை தனக்குள் அடக்கி பிரபஞ்சத்துக்குள் மாற்றுகின்றது. நமக்குள் கோபமான குணம் நமக்குள் இருந்து அந்த எண்ணத்தை பாய்ச்சும் போது மற்றவர்கள் எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத நிலைகள் அந்த கோபத்தின் நிலைகளையே நமக்குள் செயலாக்குகின்றது. அப்போது நாம் உடலான பிரபஞ்சத்திற்குள் அந்த கோபமான உணர்வலைகளை தனக்குள் சேர்ப்பித்து அது வளர்க்கின்றது. இதே போலதான் ஒவ்வொரு நட்சத்திரமும். இவை நட்சத்திரங்களிலே கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது முதன்மை பெற்றது. அது ஒளியாக மாற்றி அதனின் ஆற்றல் மிக்க சக்திகள் இப்ப நாம் எண்ணங்களாக பேசுகிறோம் என்றால் அந்த அறிவின் தன்மையை இயக்கக்கூடியது கார்த்திகை. அறிந்திடும் செயல்கள் அதனுடைய உணர்வுகள் கலந்தால்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பேட்டரிக்குள் பல பொட்டாசியங்களை போட்டாலும் அதில் ஓர் விதமான உப்புச்சத்து உண்டு. அதை இணைத்தவுடனே தான் கரண்டே உற்பத்தி செய்யும். இல்லை என்றால் அது கரண்ட் உற்பத்தி செய்யாது. நம்ம சாதாரண ஒரு பேட்டரிகளில் போடும்போது இதை போலதான் மற்ற கோளின் சத்து கொண்டிய நிலைகள் நம் உடலிலேயே சேர்த்தாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அளவுகோல் எதுவோ அதனுக்கு தக்கவாறு நாம் எண்ணங்கள் அதன் தெரிந்து கொள்ளும் இயல்புகள் தெரிந்து கொள்ளும் தெரிந்த ஆற்றல் செய்யும் எண்ணத்தின் வடிவு உருவாகின்றது.
இது இயற்கையின் நீதி. ஆகவே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பேரண்டத்திலிருந்து வரக்கூடியதை மாற்றி மாற்றி நமது பூமிக்குள் பல மாற்றங்கள், அது பிரபஞ்சத்திற்குள் பல மாற்றங்கள் செய்கின்றது. இதை போலதான் நமக்குள் அது இருபத்தி ஏழு நட்சத்திரமானாலும் நமக்குள் பல கோடி எண்ணங்கள். பிரபஞ்சத்திற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரமானாலும் மனிதனுக்குள் கோடிக்கணக்கான எண்ணங்கள், உணர்வுகள், எத்தனையோ கோடி சரீரங்களை நாம் எடுத்துதான் இதில் தந்தந்த உடலை காத்துக்கொள்ளும் உணர்வின் எண்ணங்கள் வளர்ச்சி பெற்று அந்த எண்ணங்களுக்கு ஒப்பதான் உடல் அமைப்புகள் மாறி அதனை காத்துக்கொள்ளும் உணர்வுகள் கொண்டு பல பரிணாம வளர்ச்சிகள் வளைந்து நம்மை மனிதனாக உருவாக்கியது நமது உயிர். ஓர் பிரபஞ்சத்திற்கு சூரியன் எப்படி மற்ற கோள்களையும் மற்ற இதுகளை உருவாக்கி அதனின்று நமது பூமியில் பல சத்துக்கள் மாறுவது போல மனித உடலுக்குள் எண்ணத்தின் உணர்வுகள் ஆற்றல் மிக்க சக்தியாக மாறுகின்றது. அணுவின் ஆற்றல் தாவர இனத்தின் மனம் ஒவ்வொரு மனமாக அது மனத்தின் தன்மை கொண்டு அது அறிந்திடும் நிலை பெற்றாலும் அந்த மனத்தின் தன்மை வலுப்பெற்று தான் உணர்வின் சத்தால் காற்றிலிருந்து தான் உணவாக எடுத்து வாழ்கின்றது. அதே போல மனிதனுக்குள் பலவிதமான தாவர இனங்கள் நாம் உட்கொண்டாலும் தாவர இனங்கள் உட்கொண்ட மற்ற உயிரினங்கள் அதன் உடலே எண்ணங்களாக வளர்த்து அதனின் நிலைகளை தன்னை காத்திடும் உணர்வாக வளைந்தது அது. அதன் அடிப்படையில தான் பல நிலைகள் விழுங்கி பல நிலைகள் இணைத்து பல உணர்வின் எண்ணங்கள் வளர்ந்து நாம் இன்று எத்தனையோ கோடி உயிரினங்களை விழுங்கி அதை இம்சித்து சாப்பிட்டு தான் இன்னைக்கு மனிதனா வந்திருக்கிறோம். இப்ப எப்படி பாம்பு தவளை கொண்டு விழுங்கப்படும் போது தவளை பாம்பின் மேல் எண்ணம் கொண்டு அதனுடைய உயிர் தவளையின் உடலுக்குள் சென்று பாம்பாக அந்த உயிர் ஆன்மா அந்த உணர்வை எடுத்து தவளை உணவாக பாம்பு விழுங்கினாலும் பாம்பின் உடல் உள்ள உணவின் சத்தை வடித்து பாம்பின் உருவாக மாற்றுகின்றது தவளையின் உயிர். இதை போல நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய டாக்டர் சுபாஷ் பிரகாரம் சிபாரிசு செய்கின்றார். உனக்கு உடல் வலு வேண்டும் என்றால் மாமிசத்தை சாப்பிட வேண்டும், கோழி முட்டை சாப்பிட வேண்டும் என்று டாக்டர் சிபாரிசு செய்கிறார். ஆக எதனின் அடிப்படையை வைத்து அந்த வலு பெற வேண்டும் என்று நாம் விழுங்கினால் அதை அந்த உணர்வின் சத்து நமக்குள் செல்லுகின்றது. இதை கொன்று புசித்து கொன்று அதை மாமிசத்தை விலைக்கு விற்கலாம் என்று எண்ணக்கூடியவர்கள் ஒரு உயிரை கொல்லப்பட போகும்போது இந்த உயிர் அவங்க உடல்ல புகுந்து மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுவது. கொல்லவ எந்த உயிரினங்களை நீங்க கொன்றாலும் சரி, ஒரு எறும்பு நாம் நசக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த உயிருக்கு நம்ம உடலுக்குள் வந்து அது மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுது. அதுவே ஒரு குருவி கொத்தி சாப்பிட்டால் அது குருவியாக பிறக்கும் தகுதி பெறுது.
ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நாமோ ஆடு கோழி இனி என்னென்ன இருக்குது, ஜப்பான்ல பாம்பு, சில ப சில பேர் கரப்பாம்பூச்சி சாப்பிட்டு ஜப்பான் இந்த பக்கமெல்லாம் கரப்பாம்பூச்சி எல்லாம் அப்படி பச்சையாக பச்சி விழுங்குறாங்க. அப்போ அதனுடைய உயிரெல்லாம் மனிதனா பிறக்குது. இவங்க இதையெல்லாம் சாப்பிட்டு கரப்பாம்பூச்சியா போக போறான். இப்ப நாம் அதைத்தான் செய்யறோம். ஏன்னா இதுல இருந்து மாற்றம் எப்படி வந்தோங்கிற வகையில நாம தெரிந்து கொண்டு இதெல்லாம் தெரியறதுக்கு தான் ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், சிவபுராணம் அத்தனையும் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுல கொஞ்சோண்டு கவலை வந்துருச்சுன்னா போறோம், அவ்வளவுதான். நம்ம புத்தியை மாத்துறதுக்கே மதுபானம் இருக்குது. அந்த மதுபானத்தை நாம சாப்பிட்டோம் அப்படின்னா இப்ப யாரையாவது உதைக்கணும்னு நினைச்சு அந்த எண்ணம் நல்லா வலுப்பட்டுக்கிடும். அந்த தண்ணி மதுபானத்தை சாப்பிட்ட உடனே அவர் நினப்பு தான் வேற வேற ஒன்றும் வராது. என் குடும்பத்துல கஷ்டமா இருக்கு, பிள்ளை அழுகுது, வீட்டுல சோத்துக்கு இல்லையே, தொழில் கெட்டு போகுது, அடுத்த அப்படி அவமதிக்கிறாங்கன்னு எல்லாம் தெரியாது. உதைக்கணுங்கிற ஞாபகத்தில் தான் இருக்கு. அப்ப அந்த உணர்வு போட்டாச்சுன்னு ஆயிரம் பேர் ஒன்றும் சொன்னாலும் அவங்களுக்கு உதைக்க போவாங்க. மனிதனாக பிறந்து தன் மனசை கட்டுப்படுத்தாதபடி தண்ணியை போட்டு நம் புத்தியை இழந்துடும். இதே மாதிரி சில குடும்பங்களில் கஷ்டம் தாங்காது, தன்னை அறியாமலேயே தவறு வந்துடுது. அதை அடக்குவதற்கு தண்ணியை போட்டு தன் புத்தியை இருக்கிற புத்தியும் கெடுத்துட்டு எந்த கவலையும் இல்லாம தூங்குறது, ரோட்ல விழுந்து கிடக்கிறது. பஸ் ஏறினாலும் சரி, வேற எது ஏறினாலும் சரி, ரோட்ல விழுந்து கிடக்கிறதையும் பார்க்கிறோம். ஆக இப்படி நாம அடைஞ்சிடறோம். அதே மாதிரி இந்த சோமபானம் என்பதை கண்டுபிடித்தது அரசர்கள் தான். இந்த தண்ணியை போட்டு குடிச்ச உடனே அடுத்து எதிரியை நீ இப்படித்தான் தாக்கணும்னு முறுக்கேற்றி விட்டான்னா அதே மப்புல அரசன் சொன்னபடி சேர்த்து சண்டைக்கு போவான். இன்னைக்கு மிலிட்டரியில் இருக்கிறவங்கள தண்ணி குடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. மிலிட்ரி போனாங்கன்னா தண்ணி போட்டு தான் ஆகணும், கறி சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லாமல் சமைக்க முடியாது. ஆக எதிரியை வெல்வதற்கு அன்றும் அரசன் அதைத்தான் செய்தான். ஆக அரசர்கள் தனக்கு தெய்வம் என்று வைக்கப்பட போகும்போது மந்திரங்களை நியமிக்கின்றார்கள். அரச வழிகளில் ஒரு குல தெய்வத்தை ஏற்படுத்துகிறார் இந்த தெய்வத்தை நாம் என்னென்ன மந்திரங்கள் சொன்னால் நம்மளுக்கு அந்த தெய்வம் நம்மளுக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மந்திரத்தை சொல்வோம். அந்த மந்திரத்தை உருவாக்குவதே ஒரு மனித உடல்ல பலர் சேர்ந்து இந்த உணர்வை ஏற்ற விட்டு சோமபானத்தை கொடுத்து அதை ஒரே முறுக்குல விட்டுருவாங்க.
அவங்க என்ன இது அது வந்து அஷ்டத்திற்கு பாலகர்கள் என்று சொல்வார்கள். நல்ல முரடனை பிடிப்பாங்க. அந்த நாட்டினுடைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதை சொல்லி கேட்ட உடனே அதெல்லாம் கேட்டு மனசுல பதிவு செய்வாங்க. இது ஓ நாடு, ஆக கடவுளின் அவதாரத்தை நீ பெறுற, கடவுளின் சக்தி நீ இதை பெறுற அப்படின்னு இந்த கதைகளெல்லாம் சொல்லி நீ இந்த மாதிரி எல்லாம் இரு அப்படின்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வேண்டிய கறி மீன் தண்ணி இதெல்லாம் கொடுத்து வேண்டிய வசதி எல்லாம் கொடுப்பாங்க. அது செய்து குறிப்பிட்ட காலம் இந்த மந்திரம் வந்த உடனே எட்டு திக்கிலையும் அவன் நாட்டை காக்கிறதுக்கு பெரிய தீக்குழியை போட்டு அங்கே இவனுக்கு சுத்தமாகவே எண்ணம் இல்லாதபடி எரிச்சு உள்ளே போட்டிருப்பாங்க. அப்ப அந்த காவலுடைய உணர்வுகள் வரப்போகும்போது அஷ்டத்திற்கு எட்டு திக்கையும் கட்டி இந்த மாதிரி போக்கிரியை உண்டாக்கி அந்த போக்கிரியான உணர்வு உண்டாக்கணும். அதில் காத்துக்கொள்ளும் உணர்வுகள் எப்படியோ அதை வச்சுதான் அந்த நாட்டை அந்தந்த அரசு சிற்றரசாக இருந்தாலும் சரி பேரரசாக இருந்தாலும் சரி இப்படி அமைச்சு அந்த மந்திரங்களை சொல்லி சுற்று வட்டைகளை இது காவல் தெய்வம் என்று எண்ணத்தை ஊட்டி வச்சிருவாங்க. இது உங்களை காக்க வேண்டும் என்றால் என்னென்ன மந்திரங்களை சொல்லணும் மறைமுகமாக சொல்லி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த மந்திரங்களை இவர்கள் சொல்ல சொல்ல இந்த உணர்வுகள் இங்கே வரும். இறந்தவருடைய உணர்வு ஆன்மா அதே மாதிரி நிற்கும், அங்கே பேயா சுத்திக்கிட்டு இருக்கோம். அது காவல் தெய்வம் என்று என்னை காக்கணும்னு நினைச்சு அதே மந்திரத்தை சொல்லியிருக்கு. இவங்க செத்த ஒரு படம் அதே தான் நிற்பாங்க. இது மந்திரத்தை எடுத்து அரசன் தனக்குள் எடுத்து ஏவல் பண்ணுவான், அறிந்துடுவான். இதுக்கு இந்த தண்ணி தான் மூலம், சோமபானம் என்று சொல்வார்கள். இதுகளெல்லாம் உலகத்திலேயே மதங்கள் அனைத்துமே மதத்தை காக்க தெய்வமும் தெய்வத்தினுடைய சக்தி அதாவது சட்டங்களும் அந்த சட்டத்தின் இயல்புதான் மதங்களுக்கும், அதனை வச்சுதான் அரசன் ஆட்சி புரிகிறது. இப்படித்தான் பல நிலைகளை உருவாக்கி அரச பரம்பரையில தான் நாம் வந்துள்ளோமே தவிர மகா ஞானிகள் காட்டிய பரம்பரையில் நாம் வரவில்லை. ஞானிகள் காட்டியது அனைத்தும் அரசர்கள் தனக்கு சாதகப்படுத்தி அவருடைய நிலைகளிலே செயல்படுத்தி விட்டார்கள். அதைதான் இன்றும் பின்பற்றி நாம் வருகிறோம். இதை போல இன்று குடும்பங்களின் சிரமம் என்றால் லாகரி வசை போட்டுட்டு குடும்ப கவலை இல்லாதபடி பல ஹிம்சைகளை பண்றோம். ஆனால் இதை போல ஆரம்பத்தில் இதை போல சோமபானம் என்று கொடுத்து சில மந்திரங்களை உபயோகப்படுத்துறதுனால் அதைவே நாம் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்க போகும்போது காவல் தெய்வம் என்று நாம் வணங்கி இதுவே சாராயம் வச்சு கும்பிட்டு கறியை வச்சு கும்பிட்டும் பழகிறோம். இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்ட பின் இதே போல ஆன்மாக்கள் நமக்குள் வந்து சேர்ந்து விடுகின்றது.
இப்போது மந்திரங்களாலே செய்வனை தோஷம் என்று சொல்வார்கள். இது அரசன் தன்னை காத்துக்கொள்ள அந்த நிலைகள் செய்தாலும் அது காலத்தால் அந்த அரசுகள் வீழ்ச்சி அடைந்தது. எதை செய்தானோ அதன் அதன் அடிப்படையில் அவன் ஆன்மாவும் புகுந்து அரச நிலைகள் அனைத்தும் அழிந்து விட்டது. அரசன் உருவாக்கிய உணர்வின் சொல்கள் அனைத்தும் மனித மக்களுக்குள் இந்த உணர்வுகள் வளைந்து விட்டது. போர் முறைகளுக்காக பல லாகரி வசதிகளை கொடுத்து அவன் மற்ற தன் நாட்டை காக்க இத்தகைய நிலைகள் செய்தாலும் அந்த காவல் தெய்வம் என்ற நிலைகள் எதை செய்தானோ அதை போல இந்த உணர்வுகளை எடுத்து அரசு நீதிகளில் இப்படி கொடுக்கப்படும் போது இதன் அடிப்படையிலே இந்த ஆன்மாக்கள் சென்று விட்டால் மீண்டும் மது இதை போல மாமிசங்களை வைத்து இதை போல மந்திரங்களை ஜபித்தால் போரும். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அவன் கையிலே சிக்கி இன்னும் பல கெடுதலை செய்யும். எதை மறக்க இந்த உணர்வின் தன்மை மதுவாக உபயோகப்படுத்தி அதன் வழியிலே ஜீவன் பிரிந்ததோ அதே இனத்தை கொண்டு இன்னொரு உடலுக்குள் சென்றவொடனே அந்த மதுவை பருகச் செய்யும், அவன் செயலற்றதாக ஆக்கும். அதன் வழியிலே வளர்ச்சியாகும். மீண்டும் அதனால் தொடர்படும் சாபங்கள், அதனால் படும் வேதனைகள் அதுக்குள் உருவாகும். இப்படி உருவாகிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் நம் உயிரான்மா இந்த உடல்ல எத்தனை வேதனையில் பட்டமோ அத்தனை வேதனையை உருவாக்கும் உணர்வுகள் உயிருடன் ஒன்றி தொக்கிக் கொண்டிருக்கும். இந்த உணர்வுகள் தான் உடல். இந்த உடல்ல விளை வைத்ததுதான் உயிர். இந்த உயிரின் தன்மை கொண்டு இந்த ஆன்மா அதில் சேர்த்து கொண்ட நிலைகள் நிலையான வேதனையாக இருந்து கொண்டே இருப்போம். நாம தற்கொலை பண்ணி செத்து போனா போறோம்னு நினைச்சு தண்ணி போட்டு இந்த கஷ்டங்களை நீக்கிடலாம் மறந்துடலாம் நினைச்சாலும் விடாது. இந்த உடலை விட்டு போன பிற்பாடு தான் உடல்ல இருக்கும்போதாவது சமாளிச்சுக்கிறோம். இந்த உடலை விட்டு போயாச்சு அப்படின்னா சமாளிக்கக்கூடிய திறனே கிடையாது. அந்த வேதனை அனுபவித்ததான் தீர வேண்டும். மீண்டும் எந்த மனிதனுடைய ஈர்ப்புக்கு சென்றாலும் மனிதனாக பிறப்பதில்லை. அங்கே வேதனையை உருவாக்கி அவனை வீழ்த்தி விட்டு இவன் எந்த தகாத செயல் செய்தானோ அந்த தகாத செயலை செய்ய செய்யும். எந்த வேதனை இவன் அனுபவித்தானோ அந்த வேதனை அங்கே உருவாக்கி அதில் விளையும் உணர்வின் சத்தை இது எடுத்து இது விளையும். அந்த உடல் விழுந்த பின் மீண்டும் இங்கே வரும். மிகவும் மனிதனுடைய சிந்தனை முழுமையாக அடைந்த பிற்பாடு நமது உயிர் தான் கீதையிலே சொல்வாங்க, நீ எதை நினைத்தாயோ அதுவாகின்றாய் என்ற நிலைகள் கொண்டு நம்ம உயிர் எந்தெந்த வேதனை உருவாக்கி அதை ரசித்தோமோ அந்த வேதனையின் செயலாக நாம் இருந்தோமோ அதனின் அடிப்படையிலேயே நமது உயிர் அடுத்து பாம்பு விஷத்தை கொட்டி தன் உணவாக உட்கொள்ளும். ஆகவே அந்த பாம்பு விஷத்தை தன் உடலாக மாற்றி அதை ரசித்து சாப்பிடுவது போல மனிதனாக பிறந்த பின் இந்த உயிரில் இருக்கப்படும் போது கொடூர வேதனையானாலும் இந்த விஷம் எப்போ எங்கே ஒடுங்குது என்றால், விஷத்தை உணவாக உட்கொள்ளும் பாம்பின் ஈர்ப்புக்குள் இந்த உயிரான்மா சென்ற பின் விஷத்தை தாங்கிக் கொள்ளும் உடலாக பெற்று அதிலிருந்து தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வு விளைகின்றது. பின் அப்பதான் அந்த வேதனைகள் ஒடுங்கும். அந்த வேதனையான நிலைகள் வந்து பாம்பானாலும் இந்த விஷத்தின் வலுகுண்டு தரையில ஊர்ந்து சென்றாலும் இந்த விஷம்தான் அதுக்கு பாதுகாப்பு. நாம சும்மா தேய்ச்சோம்னா நம்ம உடல் என்ன ஆகும்? எரிச்சல் எடுத்துரும். பாம்பிற்கு கால் இல்லை, ஆனா விஷத்தின் வலி கொண்டுதான் அது நகர்ந்து செல்லுகின்றது. ஆகவே இத்தகைய விஷத்தின் தன்மையை அதை தாங்கிக் கொள்ளும் உணர்வின் தன்மையாகி நம் உயிர் இந்த மனித உடல் செய்து கொண்ட அந்த உணர்வுக்கொப்ப விளை வைத்த உடலுக்கோ உணர்வுக்கொப்ப நம்மை பாம்பாக பறக்கச் செய்கின்றது, செய்கின்றோம். இன்று பிரபஞ்சத்தில் நாம் பூமியின் ஈர்ப்பு வட்டத்தில் விளையும் சந்திரனோ இன்றைய பௌர்ணமி சூரியனின் நேரடியாக அந்த காந்த சக்தியை பெறக்கூடிய தகுதி பெறுவதனால் நமக்குள் வெளிச்சமாக பூமிக்கும் ஒளி தெரிகின்றது. சந்திரனும் முழுமையாக ஒளியாகின்றது. அந்த ஒளிக்குள் மற்ற பொருளை காணும் நிலையும் ஏற்படுகின்றது. இப்போ நாமோ மனிதனாக இருக்கக்கூடிய நாம் கருணக்கிழங்கள் நஞ்சிருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுகின்றோம், நஞ்சை நீக்குகின்றோம். ஆக பாதாளத்துக்குள் நீர் இருக்கிறது என்று மனோபலத்தை கொண்டு நாம் செய்த ஒரு கருவி உற்பத்தி பண்ணி அதையும் அறிந்து கொள்ளக்கூடிய நிலை வருகின்றது. அந்த நீர் இருக்கும் நிலைகளையும் அதை பறிக்கும் நிலையும் தெரிந்து கொள்ளுகின்றோம். சர்வத்தையும் உருவாக்கும் நிலைகள் பெற்ற இந்த மனிதன் தன் வாழ்க்கையிலே ஏற்படும் பொதுவாகவே இந்த மனித வாழ்க்கையில் நாம் அனைத்தையும் கெட்டதை நீக்கி நல்லதை செயலாக்கும் நிலைகள் பெற்றவர்கள். பல பொருள்கள் பல சுவை கெட்டு இருந்தாலும் பரப்பொருளை பல பொருளை சமமாக இணைக்கச் செய்து சுவை மிக்கதாக உருவாகி உணவாக உட்கொள்ளுகின்றோம். மற்ற உயிரினங்களோ தனக்கு கிடைத்த தன் உணர்வின் சத்தை தான் உணவாக எடுத்துக்கொண்டாலும், இப்ப எரிக்கலன் செடியை ஒரு உயிரணு உணவாக உட்கொள்ளுதென்றால் அந்த எரிக்கலன் செடியில் உருவான அந்த புழு எரிக்கலன் செடியை தான் அது உணவாக உட்கொள்ளும், ரசிக்கும். இதை போல மற்ற உயிரினங்கள் எந்த இலையை தனக்குள் சாப்பிட்டதோ அதைத்தான் தன் உணவாக எடுக்கும். அது சாப்பிட்டு பழகாத உணர்வை அதை எடுத்துக்கொள்ளாது. தாயின் கருவிலே இருக்கப்படும் போது அந்த தாய் இனமான நிலைகள் எந்தெந்த உணவை உணவாக எடுத்துக்கொண்டதோ அந்த சத்தின் தன்மை அதில் விளைந்த அதனுடைய இனமான இனம் அதை பெருக்கினாலும் தன் தாய் எதை எதை உணவாக உட்கொண்டதோ அதைத்தான் அதனுடைய குட்டிகளும் உணவாக உட்கொள்ளும். அது வளர்ந்து கொண்ட பின் அது யாருக்கும் சொல்வதில்லை. அதனின் உடலில் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை அது செயலாக்கி இது வேணும் இது வேண்டாம் என்று ஞானத்தை அறிந்து கொள்ளுகின்றது.
ஒரு மரமும் சரி, ஒரு செடியும் சரி, தனக்குள் எந்த சத்தின் தன்மை இணைத்து ஒரு செடியானதோ அது தனக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை தனக்குள் எடுத்து காத்திலிருந்து அந்த உணர்வை இழுத்து தன் உணவாக எடுத்து விளைகின்றது. அதே செடியின் சத்தை உணவாக உட்கொண்ட மாடோ ஆடோ அது உணவாக உட்கொள்ளும் போது அதுக்குள் கருவாகும் குட்டிக்கும் இதனுடைய ரத்தத்தில் அது ஊறி அந்த உணர்வின் என்ன அலைகள் அது வருகின்றது. ஆனால் மாடு ஈன்ற பின் அது இந்த மாடு என்னென்ன உணவுகளை உட்கொண்டதோ அதைத்தான் தேடி சென்று உணவாக உட்கொள்ளுகின்றது. இன்று சீமை மாடு இருக்குது என்றால் இன்று அந்த பக்கம் போட்ட உணர்வின் தன்மை கொண்டு அந்த நாட்டிலே விளைந்த உணவை உணவாக கொள்கின்றன. ஆனால் அதே சமயம் அந்த மாடு இங்கே வந்து ஈன்ற உடனே இங்கே இருக்கக்கூடிய புல்லை போட்டால் பிடிப்பதில்லை. அந்த நாட்டிலே எந்தெந்த உணவின் தன்மை கொடுத்தார்களோ அதே உணவின் தன்மை கொடுத்தால்தான் அந்த ஈன்ற கன்று இது உணவாக எடுத்துக்கொள்கின்றது. இதை போல அதனதன் நிலைகள் கொப்ப அந்த உணவின் தன்மை பரிணாம வளர்ச்சியின் மற்ற உயிரினங்களுக்கு வந்தாலும் நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எத்தகைய பொருளானாலும் சுவை மிக்கதாக நாம் படைத்து சாப்பிடுகின்றோம், சமைத்து சாப்பிடுகின்றோம். ஆக அத்தகைய ஆற்றல் பெற்றது மனிதனின் உணர்வின் எண்ணங்கள். அவ்வாறு இருந்தாலும் நான் கௌரவத்திற்காக இருக்கிறேன் என்றால் நான் தப்பு செய்தாலும் ஒருத்தர் சுட்டி காட்டினேன் என்றால் என்னை நீ தப்பு சொல்றவனை செய்கிறவனை நீ சுட்டி காட்டுறவனாச்சே இரு உன்னை பார்க்கிறேன் என்று அவனை அழிக்க நேருகின்றது. நமது தவறை நாம் திரித்துக் கொள்ளும் நிலை இல்லை. ஆக நம்மை அறியாது உதாரணமாக ஒருவன் தவறு செய்கிறான் என்றோ நான் நியாயத்தை நான் பேசுகிறேன் என்றிருந்தாலும் பிறர்கள் தவறு செய்வதை நான் கண் கொண்டு பார்த்து கொண்டால் அவன் தவறு செய்கிறான், அவன் தவறு செய்கிறான், அவன் தவறு செய்கிறான், அவன் தவறு செய்கிறான் எத்தனை பேரை செய்கிறோமோ அந்த உணர்வெல்லாம் நமக்குள்ளே சேர்ந்துருது. நாம் எதையெல்லாம் நியாயத்தை சொன்னோமோ அந்த நியாயத்தை பற்றியே நாம் பேச மாட்டோம். அந்த தவறான உணர்வுகள் வந்து நம்மளை அறியாமலே நாம் தவறு செய்து அவன் தான் தவறு செய்கிறான்னு நியாயத்தை கற்பித்துக் கொண்டிருப்போம். ஆக நம்மை தவறு செய்வனாக மாற்றி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதை போன்றுதான் நம்மை அறியாமலேயே பல நிலைகள் நமக்குள் உட்புகுந்து பௌர்ணமி எப்படி சூரியனுடைய நேரடி பார்வையில்லை என்றால் அது மங்கி தன் ஒளியின் தன்மை குறுகி சிறுகி சிறுகி தேய்ந்து மறுபடியும் சூரியனின் காந்த சக்தி பெற்று மற்ற தடையில்லாதபடி மற்ற கோள்கள் தனக்கு தடையில்லாதபடி வளர்ச்சி ஆகிட்டு அது விலகி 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 வந்து முழு நிலா பெறுகிறது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த காந்த சக்தி முழுமை பெறும்போது அந்த பௌர்ணமி முழுமை பெறுகின்றது. இதை போலதான் மனிதனான நாம் நாம் முழுமையான நிலைகள் பெற்றவர்கள் தெரிந்து கொள்ளும் நிலையில் எப்படி நிலாவில் நாம் மற்ற வெளிச்சத்தில் நாம் மற்ற பொருள்களை தெரிந்து கொள்ளுகின்றோமோ இதை போல மனிதன் தெரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவன் நாம்.
இது காலத்தால் நாம் குழந்தை மேல் பாசமாக இருக்கின்றோம், நண்பர்கள் மேல் மிக அன்பை செலுத்துகின்றோம், மிகவும் பாசமாகவும் இருக்கின்றோம். ஆக அந்த பாசத்தால், பண்பால், பரிவால் பிறர்படும் கஷ்டங்களை நாம் கண்ணுற்று பார்க்கின்றோம், இரக்க உணர்வு கொண்டு பிறருக்கு உதவி செய்கின்றோம். தன் குழந்தைகள் உயர்ந்து வர வேண்டும் என்று நாம் எண்ணுகின்றோம். நாம் எண்ணியபடி குழந்தை வளர்கிறது என்றால் வேதனைப்படுகின்றோம். இந்த வேதனை என்பதே நஞ்சு. இதை போல உணர்வுகள் நமக்குள் நஞ்சு, நல்ல குணங்களுக்குள் நஞ்சு கலந்து விடுகின்றது. ஆக நமது உடலோ நாம் எத்தகைய உணவாக உட்கொண்டாலும் இந்த மல நாம் சாப்பிடும் ஆகாரத்துக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வினை உடலாக இணைத்து உடலிருந்து வரக்கூடிய இந்த மனம் நாம் சுவாசித்து நஞ்சினை நீக்கிடும் உணர்வின் எண்ணங்களாக விளைகின்றது. அந்த எண்ணத்தின் துணை கொண்டு பிறர் துன்பத்தை படுகின்றார் என்று நாம் கூர்ந்து கவனித்து அவர்களுக்கு நாம் நன்மையை செய்து அவங்க தீமையுடைய கஷ்டங்களை நாம் விளக்க நாம் கே கேட்டறிந்து அவர் உடலே விளைந்த இந்த உணர்வுகள் நாம் கூர்ந்து கவனிக்கும் போது அந்த உணர்வுகளை நாம் சுவாசித்து சுவாசித்த உணர்வுகள் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் இயக்கமாக உடலை இயக்கி அந்த இயக்கத்தின் செயலாக அவர்களுக்கு நாம் உதவி செய்கின்றோம். இரக்க உணர்வுண்டு நாம் இரக்க உணர்வுண்டு செயல்பட்டாலும் அவரை காப்பாற்றி விடுகின்றோம். ஆனால் அவருக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் நமக்குள் அந்த அவர் உடலே செய்த தீமையான உணர்வுகள் நாம் நுகர்ந்தறிந்த அந்த உணர்வுகள் நாம் நல்ல உணர்வுடன் அது கலந்து விடுகின்றது. அதை நாம் நீக்க தெரியாமல் விட்டு விடுகின்றோம். ஆனால் அதை நீக்குவதற்குத்தான் அன்று மெய்ஞானிகள் விநாயகர் தத்துவத்தை கொடுத்தனர். இப்ப நாம் பிறருடைய துன்பத்தை துடைத்தோம், பொருள் உதவி செய்தோம், உடலால் அவருக்கு பல உபகாரங்களை செய்தோம். ஆனால் அவர்களுக்கு துன்பத்தை உணர்த்திய வெளிப்படுத்திய உணர்வை நாம் நுகர்ந்தோம். நாம் அதை துடைக்க தெரியவில்லை. இன்று நாம் புறநிலைகளில் எடுத்துக்கொண்டாலும் நாம் நகை செய்கின்றோம், தங்கம் சுத்தமான தங்கமாக தேர்ந்தெடுக்கின்றோம். அதே சமயம் செம்பும் வெள்ளியும் இணைக்கின்றோம், அழகாக சேனை செய்கின்றோம். அது ஆபரணமாக நாம் அணிந்து கொள்கின்றோம். தங்கத்துடன் அது சிறிதாக இருக்கும்போது தங்கத்தின் ஆற்றலால் அந்த செம்பும் வெள்ளியும் நமக்குள் பளபளக்கின்றது.
ஆனால் அடுத்த நகை செய்யும் போது நாம் முதலிலே இணைத்த செம்பும் வெள்ளியும் திரகத்தால் அதை ஊற்றி அதை அகற்றிவிட்டு மறுபடியும் தங்கத்தை சுத்தப்படுத்தி மறுபடியும் மற்ற ஆபரணத்தை செய்கின்றோம். ஆனால் புறத்தால் மற்ற நிலையில் நாம் தெரிந்தே செம்பும் வெள்ளியும் வைத்து நகையாக்குகின்றோம். நாம் தெரிந்தே ஒரு மனிதனுக்கு துன்பத்தை துடைக்க பல உபகாரம் செய்கின்றோம், கேட்டறிந்தோம், செய்துவிட்டோம். நாம் நல்ல குணத்துடன் செம்பும் வெள்ளியும் போல அவர் பட்ட கஷ்டமான உணர்வுகள் என்னுடன் இணைத்து விட்டது. அவருடைய வாழ்க்கை செயனை செயலாக்கிவிட்டு அதே போல இதே போல பல சிரமங்களை நீக்க கற்றுக்கொண்டு வாழ்க்கை செயனுக்கு என்னுடைய பரிவான மனம் என்னையும் காத்திருந்தது. இருப்பினும் அவர் உடலிலே விளைய வைத்த இந்த உணர்வின் ஆற்றல் எனக்குள் அது பதிவாகிவிட்டது. ஆனால் அவர் துன்பமாக பட்டார் என்று நான் உதவி செய்து விட்டாலும் நான் வீடு வந்து ஏதோ நாம் குழந்தையை கண்கொண்டு பார்த்து கொஞ்ச வேண்டும் என்று எண்ணினால் போறோம். ஆனால் பச்சை இளம் குழந்தை அது வளரும் பருவம் பெற்றது. இப்ப நான் உதவி செய்கிறேன் என்றால் என் மகன் பிள்ளை பேரன் வர்றான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை கண்டவுடனே என் கண்ணு என்று கொஞ்ச நாள் போறோம். நான் யாருக்காக வேண்டி அவர் துயரை கேட்டறிந்து அந்த உணர்வின் சக்தி கொண்டு நான் உதவி செய்தேனோ அந்த உணர்வின் நாய்கள் என் உடலுக்குள் போனால் அந்த மனத்தின் தன்மையை வீசும். அப்ப என் பேர குழந்தையை எடுத்து அவன் நல்லா இருப்பான், சிரிச்சா இருப்பான், ஏடா வாடா கண்ணு அப்படின்னு நான் கொஞ்ச நாள் போறோம். இந்த எரிச்சலான மனம் அந்த குழந்தைக்கு ஏற்றுக்கொள்ளாது. அப்போ என்னை பார்த்து என்னுடைய மனம் பட்ட உடனே அதுக்கு இனம் என்று சொல்ல முடியாது. மேல் வலிக்குதா, கை வலிக்குதா, கை கால் குடையுதான்னு தெரியாது. ஆனால் அது வீர் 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 என்று கத்தும். ஆனால் நான் தவறு செய்யவில்லை, நான் உதவி செய்தேன். ஆனால் இந்த உணர்வு பச்சிலந்த குழந்தை அது தவறு செய்யவில்லை, பாசத்தால் என்னை பார்த்தது. நான் பாசத்தால் பார்க்கப்படும் போது அதை என்னை கூர்ந்து கவனிக்கும் போது நான் எடுத்துக்கொண்ட இந்த மனம் அந்த குழந்தையினுடைய உடலை சேர்த்து நோயாக மாற்றுகின்றது. நோயாக மாற்றுவதோடு மட்டுமில்லை, அவருடைய குறையை கேட்டறிந்து குறையை நிவர்த்தி பண்ணு, அவருடைய சிரமத்தை நிவர்த்தி பண்ணு. இந்த குழந்தை என்னாலதான் அழுகிறது என்று எனக்கு தெரியாது. உடனே மருமகளை கூப்பிட்டு, பிள்ளையை இப்படி நீ கவனிக்காம பாரு, சில்லு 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 சில்லுன்னு வழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னேன். அதை நீ இந்நேர நல்லதா இருந்து ஏனோ இப்பதாங்க அழுதுன்ட்டு. அப்ப நாங்க வரும்போதுதான் வந்ததான்னு சொல்லி ஏதாவது சொன்னா எதிர்த்து பேசுறதுதான் உன் வேலை அப்படின்னு இந்த குறையை காணும். தப்பு பண்ணல, உதவி செய்தோம். இந்த உதவியின் தன்மை நம் உடலுக்குள் இதுவானாலும் இது எங்கெல்லாம் போய் நரி ஊழையிட கடலை எத்தும் என்பது போல ஒரு தீய விளைவின் தன்மை நல்ல மனதுக்குள் படும்போது அதனின் உணர்வு தொடர்ந்து அதனுடன் பாசத்தால் இணைவர்களுக்கெல்லாம் இது எப்படி அதை இணைகின்றது. தவறு யாரும் செய்யவில்லை.